இந்த காரியம் உங்க கிராமத்துல நடக்க போகிறது, உங்க பட்டணத்துல நடக்க போகிறது, நீங்க இருக்கிற ஊர்ல நடக்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. சீஷருடைய தொகை உங்க கிராமத்திலே பெருக போகிறது. சீஷருடைய தொகை உங்களுடைய பட்டணத்திலே பெருக போகிறது. சீஷருடைய தொகை தமிழ்நாட்டிலே பெருக போகிறது. அந்த எழுப்புதலின் ஆரம்பத்திலே வந்திருக்கிறோம். ஆவியானவர் ஊற்றப்பட போகிறார். பலமான ஒரு எழுப்புதல் உண்டாக போகிறது. அப்பொழுது பலத்த அற்புத அடையாளங்கள் நடக்கும். அற்புதங்கள் சாதாரணமாக நடக்கும். உங்க சபையில நடக்கும். இனி சுகமளிக்கிற கூட்டம், இனி வியாதியஸ்தருக்காக செபிக்கிற கூட்டம், இனி தனித்தனியாய் வைப்பதை விட ஒவ்வொரு ஆராதனையிலும் அற்புதம் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் அற்புதம் நடக்கும். வியாதியஸ்தர்கள் சுகமாவார்கள், சப்பானிகள் நடப்பார்கள், ஆராதனைக்கு வருகிற குருடர்கள் பார்வை அடைவார்கள், ஆராதனைக்கு வருகிறவர்கள் விடுதலை அடைவார்கள். தேவனுடைய வல்லமை சபையிலே பலமாய் வெளிப்படும். அந்த காலம் வந்து விட்டது.
இனி வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒவ்வொரு நாளும் சபைகளிலே அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும், குருடர்கள் பார்வையடைவார்கள், சப்பானிகள் எழுந்து நடந்து ஓடுவார்கள் அப்படின்னு மோகன் சி லாசரஸ் அவர் சொல்றார். நாலுமாவடியில இவர் வைத்திருக்கிற கூடாரத்துல ஞாயிற்றுக்கிழமை மற்ற நாட்கள்ல எத்தனை பேர் சுகம் பெற்று குருடர்கள் பார்வையடைகிறாங்க, சப்பானிகள் எழுந்து நடக்கிறாங்க, சூம்பின கை உள்ளவர்கள் சரியாகிறாங்கன்னு தெரியல, நடக்க முடியாதவர்கள் எத்தனை பேர் நடந்து ஓடுறாங்கன்னு தெரியல. அதனால இப்போ இவர் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு அப்படியே நடந்துரும். மோகன் சி லாசரஸ் பெரிய பெரிய இருக்கிறதுலே பிரபலமானவர்ல, ஃபேமஸானவர்ல, இவர் சொல்லிட்டா எல்லாம் நடந்துரும் அப்படின்னு மற்றவங்களுக்கு நினைப்பு, இவருக்கு நினைப்பு, நம்ம சொல்லிட்டா எல்லாம் நடந்துரும், குருடர்கள் பார்வையடைஞ்சிருவாங்க, சப்பானிகள் எழுந்து ஓடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைப்பு நினைப்பு தான் இங்க நடக்கல. இவர் நினைச்சது நடக்காது. ஏன் நடக்கும்? எப்படி நடக்கும்? நடக்காது. தன்னுடைய சுயநலத்துக்கு ஏற்றா போல, தன்னுடைய பெருமைக்கு ஏற்றா போல, தன்னுடைய அகந்தைக்கு ஏற்றா போல இங்க சிந்திக்க முடியாது. இந்த வேதத்தின் அடிப்படையில் சிந்திக்க வேண்டும். இந்த வேதத்தின் ரகசிய மறைபொருள் அடிப்படையில் சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய சிந்தனை சீர்படும், நம்முடைய வாழ்க்கை வளமாகும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நம்ம நினைக்கிறது வேற, இயேசு கிறிஸ்து நினைக்கிறது வேற, நம்ம நினைக்கிறது வேற, பைபிளில் எழுதப்பட்டது வேற. நம்ம நினைக்கிற அர்த்தம் ஒண்ணு, பைபிளை மையமாக வைத்து எழுதப்பட்ட அர்த்தம் வேற. இந்த மாதிரி பைபிள் படிக்கிற எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சா? புரியாது. That is a Bible secret. அது மறைபொருள், மறைந்திருக்கிற விஷயம். மனிதனுக்கு தேவையானவை இந்த வேதத்திலே மறைந்து மறைந்திருக்கிறது, வேறொன்றும் அல்ல. நண்பர்களே, இது போன்ற மாய்மாலக்காரர்கள், ஏமாற்றுக்காரர்களை நம்பி நம்முடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ள வேண்டாம். இயேசு கிறிஸ்து போல நம்மளும் ஆயிடணும். எப்படி இயேசு கிறிஸ்து சப்பானிகள் தொட்டவர் எழுந்து நடந்துட்டாங்க. இந்த ஆட்டின் ஓரம் படுத்திருந்த நாற்பது வருடம் சப்பானியாக இருந்தவனை எழுந்து நடக்க வச்சுட்டாரு. சூழ்மையின கைவிடவனை அவர் சரியாகிட்டு கையை சரியாகிட்டாரு, கண் பார்வை குருடா போடணும், மண்ணெல்லாம் பூச்சி கண் பார்வை கிடைச்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சுக்கிறேன், நம்மளும் நம்மளும் இது மாதிரி செய்யலாம், இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு, என்னிலும் மகா பெரிய விஷயங்களை நீங்களும் செய்வீங்கன்னு, நம்மளும் இதெல்லாம் செய்யலான்னு நினைச்சு நினப்புல மண் அள்ளி போட்டு கொண்டார்கள் இவர்கள். இயேசு கிறிஸ்து போல நானும் மாற வேண்டும் அப்படின்னு தங்களுடைய வாழ்க்கையிலே இவர்களை நம்பினவர் இவர்களை நம்பினவர் வாழ்க்கையிலே மண்ணை அள்ளி போட்டார்கள் இவர்கள், மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள். இந்த பக்கம் சாம்பி செல்லத்துரை சென்னையில, நாலு மாவடியில் மோகன் சி லாசரஸ், சேலத்தில் ஒருத்தர், கோயம்புத்தூர்ல ஒருத்தர், இந்த மாதிரி விதவிதமான வெவ்வேறான ஊர்களிலே மக்களை ஏமாற்றிக் கொண்டு பைபிளை வைத்து வேதத்தை வைத்து மக்களின் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இது போன்ற ஆட்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனம் போன போக்கிலே வாழ்க்கை வந்ததெல்லாம் உளறிக்கொண்டு திரியும் மோகன் சி லாசரஸ் போன்றவர்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்கள் நம்முடைய வாழ்க்கையை வசனத்தை வைத்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த வேதமானது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, அன்றாட வேலைகள் சம்பந்தப்பட்டது. இந்த வேதமானது அன்றாடம் நமக்கு பயன்படும் பணத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. இந்த வேதமானது நாம் உண்ணும் உணவை மையமாக வைத்து எழுதப்பட்டது. இந்த வேதமானது நம்முடைய நமக்கு தேவையான ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. இந்த வேதமானது பைபிளானது நம்முடைய எஜுகேஷன் கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. அதெல்லாம் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு தெரியாது. This is the Bible secret மறைபொருள். அது இந்த பைபிள் இந்த மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது. வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கொண்டு திரியும், ஊர் ஊராய் சென்று உளறிக்கொண்டு திரியும் இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்களுக்கு இது பைபிள் புரியாது. இது இது புரியாத புதிர் புத்தகம். இது ஒரு கொஸ்டின் பேங்க். நண்பர்களே, இது போன்ற நாம் விளக்கங்களை நாம் கேட்டு நம்முடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ள வேண்டாம். வேதமானது நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது. நம்முடைய அன்றாட தேவைகளை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். பணத்தை மையமாகவும் கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. அதற்குண்டான பிரயாசத்தை நாம் படும்பொழுதுதான் பிரயாசி பிரயாசித்து நாம் பெறும் அந்த பணத்தையும் கல்வியையும் பெறும்போதுதான், நம்ம அடையும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி, சந்தோஷம், சமாதானம் எல்லாம் கிடைக்கும். ஒரு கணவன் மனைவி எப்படி பணத்தை மையமாக வைத்து வாழ்ந்து வெற்றி பெறுவது, அதை தான் இங்கே இந்த பைபிளானது எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த வேதத்தை வேறு வழியில் திசை திருப்பி விட்டார்கள். அதுபோல நம்முடைய வாழ்க்கையை திசை திருப்பி விட்டார்கள். திசை மாறிய ஒரு வாழ்க்கையாக போய்விட்டது. சரியான நாம் வாழ்க்கை சென்று சேர வேண்டிய இடத்தில் நாம் சேர்வதில்லை. ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி நாம் செல்வதில்லை. போகும் வழியெல்லாம் வறுமை, போகும் வழியெல்லாம் வியாதி. எப்படி அந்த வியாதி அந்த வாழ்க்கை போய் சேர நம்முடைய வாழ்க்கையானது முடிவு முடிவு பெறும் வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை இவ்வளவு பிரச்சனை, வறுமை, வியாதி, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் சண்டை, பணமின்மை, மன மன கஷ்டம், இந்த மாதிரிலாம் இவ்வளவு பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் தீர்வு தான் இந்த வேதத்தில் இருக்குது. அதெல்லாம் சொல்ல மாட்டேன் இந்த மோகன் சி லாசரஸ். நான் வந்து குருடனை கண்ணை திறந்து வச்சிருவேன், நான் சப்பானி நடக்க வச்சிருவேன், நான் சூமினை கை விடுவேன், சரியா பண்ணிடுவேன்.
கல்வி கான்செப்ட் பைபிள். இயேசு அன்று குருடனுடைய கண்ணை திறந்தார். இன்று நாம் கல்வி கண்ணை திறக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்வி கண்ணை திறக்க வேண்டும், பகுத்தறிவு கண்ணை திறக்க வேண்டும் என்கிற திறக்க வேண்டும் என்கிறது Bible. This is the center point of the Bible. நம்முடைய வாழ்க்கை எப்படி கல்வியையும் பணத்தையும் ஆரோக்கியத்தையும் மையமாக வைத்து இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதை மையமாக வைத்து தான் இந்த வேதத்திலே பைபிளிலே எழுதப்பட்டிருக்கிறது. இதை அறிந்தவர், புரிந்தவர், எடுத்து சொன்ன மற்ற மக்களுக்கு எடுத்து சொன்னவர் ஒருவரும் இல்லை. நண்பர்களே, இந்த வேதமானது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இந்த பைபிளானது நம்முடைய எஜுகேஷன் கல்வி சம்பந்தப்பட்டது. இந்த பைபிளானது நம்முடைய பணம் சம்பாதி பணத்தை மையமாக வைத்து நாம் நமக்கு தேவையான பணத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. இந்த வேதமானது கணவன் மனைவி உறவை மையமாக வைத்து எழுதப்பட்டது. அதெல்லாம் இந்த மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது ஐயா. ஐயா மோகன் சி லாசரஸ் அவர்களே, நீங்க பழைய விளக்கங்களை பழைய கற்பனைகளோடு உலாத்தி கொண்டிருக்கிறீர்கள் இந்த உலகத்துல. பழைய கற்பனைகளை இந்த கண்மூடித்தனமான மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லுங்கிறீங்க. உங்கள் உங்களுடைய வார்த்தைகளை முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கிற இந்த மக்கள் மோசம் போய் கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. மோகன் சி லாசரஸ் பேசுற பேச்ச சரியானது தான் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே வஞ்சித்துக் கொள்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. நண்பர்களே, இந்த பைபிளானது நம்முடைய வாழ்க்கை மையமாக வைத்து எழுதப்பட்டது, வருமான மையமாக எழுதப்பட்டது, பேங்க் பேலன்ஸ் மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயத்தை இவங்க சொல்றது கிடையாது. இயேசு கிறிஸ்து செஞ்சாரு, இயேசு கிறிஸ்து மலை மேலே போய் ஜெபம் பண்ணாரு, நான் ஒரு இப்போ மலைக்கு மலையை கட்டுறேன், அது ஒரு கோட்டையை கட்டுறேன், அங்கே சிலைகளை வைக்கிறேன், அங்கே கோபுரங்களை வைக்கிறேன், அங்கே ஜெபம் பண்ணுறதுக்கு தனித்தனி ரூம்களை வைக்கிறேன். ஆ இந்த பக்கம் ஜென்ஸ் போய் ஜெபம் பண்ணுறதுக்கு, இந்த பக்கம் ஜெயின் லேடிஸ் போய் ஜெபம் பண்ணுறதுக்கு, இந்த பிரச்சனையை சொல்லி ஜெபம் பண்ணுறதுக்கு இந்த இந்த ரூமு, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் இவங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டாங்க. நம்முடைய பிரச்சனையை சின்ன பிரச்சனை கூட இவங்க பைபிளை வச்சு பெரிய பிரச்சனை ஆகிட்டாங்க. இன்னைக்கு பிரச்சனை என்னும் வலையில் சிக்கி தவிக்கிறோம். எப்படி பிரச்சனை என்ன ஒரு வலை, அந்த வலைகளை சிக்கி தவிக்கிறோம். இந்த தவறான வேத வசனங்களை கேட்டு நம்ம பிரச்சனை என்னும் வலையில சிக்கிட்டோம். அதனால இவன் மீண்டு வர முடியல. எது எல்லாத்துலேயும் குறைவு, எல்லாத்துலேயும் குறைவு, பணக்குறைவு, மனக்குறைவு, கல்வி குறைவு, ஒழுக்கத்தில் குறைவு, சந்தோஷத்தில் குறைவு, எதிர்காலத்து கேள்விக்குறியா கேள்விக்குறியா இருக்குது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இன்னைக்கு சிக்கி தவிக்கிறோம். இந்த பிரச்சனைகளால் தீர்வு இல்லை. இந்த பிரச்சனைகளை சொல்ல மாட்டார், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல மாட்டார் மோகன் சி லாசரஸ் அவர்கள். நண்பர்களே, இயேசு கிறிஸ்து அன்று கண்ணை திறந்தார் என்றால் நாம் இன்று குருடனுடைய கண்ணை திறக்க நாம் பிரயாசப்படக்கூடாது. கண்ணை தெரிகிறது, கண்ணு தெரிகிற ஆளுக்கு கல்வி கண்ணை திறக்க வேண்டும். பகுத்தறிவோடு வாழ வேண்டும் இந்த உலகத்திலே. அந்த பகுத்தறிவோடு விஷயத்தை அவங்களுக்கு சொல்லி பகுத்தறிவோடு இந்த வாழ்க்கையை வாழத்துக்கு பழக வேண்டும். அதை தான் எடுத்துரைக்கிறது இந்த பைபிள் வேதம். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அவரே பகுத்தறிவு தெய்வம். இயேசு கிறிஸ்து பகுத்தறிவு தெய்வம். அவர் பகுத்தறிவு பகலவன். பகுத்தறிவை மக்களுக்கு போதிக்கவே இந்த உலகத்திலே மனிதனாக வாழ்ந்து வாழ்ந்து காட்டிய ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.